அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Safa samayal. இன்றைக்கி வந்து நான் வந்து எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். வந்து கச்சட் பவுட்ரு வச்சு வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஸோ எல்லாம் பாருங்கள். இதுக்கு வந்து இந்த கச்சட் பவுடரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுவேன். அதே மாதிரி காம்ப்ளான் மாவில் ஒரு ஸ்பூன் போடுவேன். போட்டு அதுக்கு தேவையான சுகர் ஒரு கப்பு. இது வந்து தலைப்பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை செகண்ட் பாலில் தான் கரைச்சி ஊற்ற போகிறேன். இது செகண்ட் பால். இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி காம்ப்ளான் மாலில் ஒரு ஸ்பூன் எடுக்கிறேன். ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வந்து செகண்ட் பாலை ஊற்றி கரைச்சிக்கிற போகிறேன். எனக்கு வந்து இந்த தேங்காய் பால் எடுத்ததில் ஏதோ ஒரு இந்த புளியோம்ல அதில் வந்து தேங்காயில் உள்ள ஏதோ பட்டிருக்கு. அதனால் நான் வடிகட்டிட்டு ஊற்றுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து மாவை கரைச்சதை கிண்டி விடணும். பவுலில் லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கேன். இந்த சமயம் என்ன செய்வோம், சுகரை கொட்டிக்கிடுவோம். நம்மளுக்கு எவ்வளோ ஜீனி தேவையோ அவ்வளோ கொட்டிக்கிற வேண்டியதுதான். திரும்ப நம்ம சுகரை கொட்டி கிண்டும் போது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். சுகர்லாம் இலகின பின்னாடி நம்ம மறுபடியும் அந்த கெட்டிப்பால் ஊற்றிக்கிடுவோம். லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு, வந்து நம்ம இந்த கெட்டிப்பாலை ஊற்றிக்கிறோம். வச்சு நான் இப்போ வந்து பவுலில் வலிச்சு வைக்க போகிறேன். கொஞ்சம் நேரம் சென்று உறைஞ்ச உடனே உங்களுக்கு காட்டுறேன்.